தேர்தல் அரசியல் அடித்து வைத்த காலத்திலிருந்து விண்ணிக்கூடிய ஒரு கொடுத்து தேர்தல் அரசியல் அடித்து வைத்தபோது வைத்த தொடக்கம் கடைசி மனித மக்களுக்கு அதிகாரத்துள்ளதாக Cinta, enggak bisa harus membagikan ke yang

புதுசா வச்ச கோரிக்கை அல்ல இப்போ வச்ச கோரிக்கை இல்லை நாங்க எப்பவுமே வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறதா மக்கள் அதிகாரம் வந்து பகிர்ந்தளிக்கப்படணும் எளிய மக்கள் கையில் அதிகாரம் வந்தாதான் உண்மையான ஜனநாயகமா இருக்கும் அப்படிங்கறத தொண்ணூத்தி அடி எடுத்து வைக்கும் போது நாம் நெய்வேலியில சொல்ல முழக்காது அதை தான் மூப்பனார் வந்து இந்த மதுரையில முதல் முதல்ல தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் முதல் முறையா மதுரையில தான் நாங்க கலந்துகிட்டோம் மூப்பனாரோட அப்ப மேடையிலே அவர் கேட்டார் திருமாவளவன் இந்த மாதிரி ஒரு முழக்கத்தை வச்சுக்கிறாரு ஜனநாயக ஜனநாயகபூர்வமான ஒரு முழக்காது அதுல நான் முழுமையா உடன்படுறேன் நம்ம கட்சியை ஆட்சி பண்ற அப்போது நாடாளுமன்ற தேர்தல் தான் இருந்தால் அவர் சொன்னார் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்கணுங்கிற அவருடைய கோரிக்கை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு அவர் பேசிக்கிறார் அதை நான் நேற்று செங்கல்பட்டு நடந்த கூட்டத்தில் மறைவலை நகர்ல என்ற கூட்டத்தில் நினைவுபடுத்தி அதை அதை மேற்கோள் காட்டி பேசினேன் அந்த உரைதான் போட்டிருக்காங்க அதனால ஒன்றும் தப்பு இல்லை எப்பவுமே

பாருங்க சொல்றாங்க சார் அது மாதிரி எந்த இடத்துல அது சிலருடைய நியூகமதே அந்த மாதிரி எந்த இடத்திலும் விடுதலை விடுவித்து பேசவில்லை நாங்கள் மது ஒழிப்பு மற்றும் கோவல்பொருள் ஒழிப்பு நகளிர் மாநாட்டை அக்டோபர் இரண்டு அன்று நடத்துகிறோம் பத்திரிகையில சந்திப்பிலே அவர்கள் கேட்டார்கள் நான் சொன்ன கருத்தை கருத்தையொட்டி என்ன சொன்னேன் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளிலும் பரவில்லை கடல் படல தான் திமுகவும் அதுவழக்கை செலுகிறது அதிமுகவும் மதுவிலக்கை சொல்லுகிறது இடதுசாரிகளும் மது விலக்கை உடன்பாடு என்பவர்கள் விடுதலை சிறுத்தைகளும் மது சொல்லுகிறோம் அப்புறம் என்ன தயக்கம் மதுக்கடைகளை மூடுவதற்கு என்ற கேள்வியை நான் எழுப்பேன் அது வந்து பத்திரிக்கையாளர்கள் சில மாதிரியாக பல கேள்விகளை கேட்டார்கள் அப்போது தன்னியல்பாக நான் சொன்னேன் யார் வேண்டுமானாலும் இதில் நாம் பங்கேற்கலாம் எல்லா பிரச்சினருக்கும் தான் பொதுவாக நான் அரைகோ விடுக்கிறேன் அதிமுகவும் கூட பங்கேற்கலாம் ஏன்னா அவங்களுக்கு ஒரு உடன்பாடு இருக்கு என்றுதான் சொன்னேன் ஐயத்து சொல்லும் போதே சொன்னேன் எலக்ஷனுக்கு இதையும் முடிச்சு போடக்கூடாது இது மக்களுடைய பிரச்சனை இப்ப காவிரி நீர் பிரச்சனைக்கு எல்லாரும் ஒன்னு சேரணும்னு நாங்க சொல்றோம் ஏற்ற முதல் பிரச்சனை எல்லாம் எல்லாரும் ஒன்னு சேரணும்னு சொல்றோம் அந்த மாதிரி மது ஒழிப்பு பிரச்சனைக்கு பிஜேபி உட்பட எல்லாரும் ஒண்ணு சேரணும் ஆனா எங்களுக்கு வந்து பிஜேபியோட சேர முடியாத ஒரு நெருடல் இருக்கு

குடிக்க <laughs> மா

கொளியிருக்கே முதல்ல என்ன சொன்னாங்கன்னா நீங்க ஐம்பது அடி அறுபது அடி எடுத்துக்கீங்க அதனால முடியாதுன்னு சொன்னாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா அனுமதி இல்லாம ஏத்துறீங்கன்றாங்க அடுத்து என்ன சொல்றாங்க கார்ப்பரேஷன் மதுரை கார்ப்பரேஷன் அனுமதி தந்தாலோ என்ஓசி தந்தாலோ ஏற்ற முடியும்ன்றாங்க இது தனிப்பட்ட முறையில் இந்த மாவட்ட ஆட்சியরের ஓகே விடுதலைச் சுற்றுகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருவது தெரிகிறது இதை அரசின் கவனத்திற்கு முக்கியமான மூத்த அமைச்சர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று அமைச்சர்கள் அனுமதி அளிப்பார்கள் அல்லது

ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் மாதிரி அந்த முடிவாங்க எடுத்துட்டோம் அதனால அவங்க அவங்க தனியா வந்து பாமக மது ஒழிப்பு நடத்தினாங்க வரவேற்காது எதுவும் பிரச்சனை இல்லை நாங்க நடக்கிற காலத்துல என்னால இணைய முடியல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து கசப்பான அனுபவம் அவங்க தான் கொடுத்தாங்க நாங்க கை கொடுத்தோம் ஐந்து ஆண்டுகள் கை கொடுத்த பயணம் பண்ணோம் திடீர்னுக்கு எதிராக இருந்து அவதூறுகளை பரப்பினாங்க அதனால நாங்க வந்து தீர தான் கட்சியினுடைய உயர்நிலை சூழல முடிவெடுத்தது அந்த முடிவை வந்து நான் சொன்னா மதுமில் உடன்பாடு உள்ள யாரும் கலந்து கொள்ளலாம் என்று நான் சொன்னேன் அதை மீண்டும் வழிமொழிகிறேன் யார் யாரை அழைப்பது என்பது குறித்து இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை யாருக்கும் அதிகாரபூர்வமாக நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை இருப்பது இன்னும் பதினைந்து நாட்கள் தான் நாங்கள் உயர்நிலை முடிவு பண்ணி யாரை அழைப்பில் என்று மகளிர் மாநாடு என்பதனால் தேசிய அளவில் அணி தலைவர்களை அழைக்கலாம் என்று பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்னேன் அது ஒழிப்பு எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு திமுக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் இருக்கிற மதுரை ஒழிப்பவும் சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அதிமுகவும் தேர்தல் அறிக்கையிலே மதுவை ஒழிக்கணும் அதுக்கடை மதுக்கடையில் மூடணும் இருக்காங்க அப்ப ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி ஆண்டு கட்சி ஆளுங்கட்சி எல்லா கட்சியுமே உடன்பாடு உள்ளவர்களா இருக்கிறார்கள் பாதிக்கப்படுகிற பெண்கள் கண்ணீர் விடுகிற பெண்கள் விதவைகள் பிரச்சினை பேசாம அந்த வழியை பற்றி பேசாம கூட்டணி கணக்குகளை பற்றி எல்லோரும் இதை திசை திருப்புகிறார்கள் மடைமாற்றம் செய்கிறார்கள் கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்துகிறோம் தவிர இதில் எந்த தேர்தல் கூட்டணி கணக்கு இல்லை மறுபடியும் நான் சொல்லுகிறேன் தேர்தல் கூட்டணி கணக்கு இந்த அரசியலில் இல்லை இதை நான் தேர்தலுக்காக நடத்தினா இதை விட அசிங்க வேறு எதுவும் இல்லை நான் நடத்துற இந்த மாநாடு தேர்தல் கூட்டணி கணக்கின் அடிப்படையில் நடத்தினா அது எனக்கு மிகப்பெரிய அசிங்கம் நான் அந்த அடிப்படையில் செய்யவில்லை உள்ளபடியே கண்ணீர் விட்டு கதரும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில்தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன் கள்ளக்குறிச்சி போயிட்டு வந்த பிறகு அந்த மக்கள் சொன்ன கோரிக்கை தான் மூட மாட்டீங்களா இதுக்கெல்லாம் போராட மாட்டீங்களா நேருக்கு கேட்டாங்க கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட தாய்மார்கள் கேட்டாங்க உடனே நான் போராட்டம் அறிவிச்சேன் அந்த போராட்டத்தில் இந்த மாநாடு அறிவிச்சேன் செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் நடத்த முடியாமல் அறிவித்தனால அதனால காந்தியடிகளும் அதுக்கு பொருத்தமானவர் தான் மது விலக்க கொள்கிற தீவிரமா இருந்தவர் அவருடைய நாள் இந்த மாநாடு நடத்துறோம் இது நூறு விழுக்காடு மது ஒழிப்புக்கான அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறோம் இது பாயிண்ட் ஒரு சதவீதம் கூட தேர்தல் கூட்டணி கணக்கு கிடையாது